கலித்தொகை - நெய்தற் கலி உரை செல உயர்ந்து ஓங்கி சேர்ந்தாரை ஒரு நிலையே வரை நில்லா விழுமம் உரீஇ நடுக்கு உரைத்து தெறல் மாலை அரைசினும் அன்பு இன்றாம் காமம் புரை தீர அன்ன மென் சேக்கையுள் ஆராது அளித்தவன் துன்னி அகலத் துறந்த அணியளாய் நாணும் நிறையும் உணர் கல்லாள் தோள் ஞெகிழ்பு பேர் அமர் உண்கண் நிரை மல்க அந் நீர் தன் கூர் எயிர் ஆடி குவிமுலை மேல் வார்தர தேர் வழி நின்று தெருமரும் ஆயிழை கூறுப கேளாமோ சென்று எல்லிழாய் எற்றி வரைந்தானை நாணும் மறந்தாள் என்று உற்றனிற் போல வினவுதிர். மற்று இது கேட்டிமின் எல்லீரும் வந்து வரம் தெற மாற்றிய வானமும் போலும் நிறைந்து என்னை மாய்ப்பது ஓர் வெள்ளமும் போலும் சிறந்தவன் தூ அற நீப்ப பிறங்கி வந்து என்மேல் நிலைய நோய் நக்கு நலனும் இழந்தாள் இவள் என்னும் தக்கவிர் போலும். இழந்திலென் மன்னோ மிக்க என் நாணும் நலனும் என் உள்ளமும் அக்கால் அவனுடை ஆங்கே ஒழிந்தன். உ காண் இஃதோ உடம்பு உயிர்க்கு ஊற்றாக செக்கர் அம் புள்ளித் திகிரி அலவனொடு யான் நக்கது பல் மாண் நினைந்து கரை காணா நோயுள் அழுந்தாதவனைப் புரை தவக் கூறி கொடுமை நுவல்வீர். வரைபவன் என்னின் அகலான் அவனை திரை தரும் முந்நீர் வளாகம் எல்லாம் நிரை கதிர் ஞாயிற்றை நாடு என்றேன் யானும். உரைகேட்புழி எல்லாம் செல்வேன் புரை தீர்ந்தான் யாண்டு ஒளிப்பான் கொல்லோ மற்று மருள் கூர் பிணை போல் மயங்க வென் நோய் செய்யும் மாலையும் வந்து மயங்கி எரி நுதி யாமம் தலை வந்தன்றாயின் அதற்கு என் நோய் பாடுவேன் பல்லாருள் சென்று யான் உற்ற எவ்வம் உரைப்பின் பலர் துயிற்றும் யாமம். நீ துஞ்சலைமன் எதிர்கொள்ளும் ஞாலம் துயில் ஆராது ஆங்கண் முதிர்பு என்மேல் முற்றிய வென் நோய் உரைப்பின். கதிர்கண் மழுங்கி மதியும் அதிர்வது போல் ஓடிச் சுழல்வதுமன் பேர் ஊர் மறுகில் பெருந் துயிர் சான்றீரே. நீரைச் செருத்து நிறைவுற ஓம்புமின் கார் தலை கொண்டு பொழியினும் தீர்வது போலாது என் மெய் கனலும் நோய் இருப்பினும் நெஞ்சம் கனலும் செலினே வருத்துறும் யாக்கை வருந்துதல் ஆற்றேன் அருப்பம் உடைத்து என்னுள் எவ்வம் பொருத்தி பொறி செய் புனை பாவை போல வறிது உயங்கிச் செல்வேன் விழுமம் உழந்து என ஆங்கு பாட அருள் உற்று வரம் கூர் வானத்துவள் உரைக் அலமரும் புள்ளிற்கு அது பொழிந்தாங்கு மற்று தன் நல் எழில் மார்பன் முயங்கலின் அல்லல் தீர்ந்தன்று ஆயிழை பண்பு. காதல் என்பது பெருமையுடன் பேசப்பட்டாலும் அது தன்னோடு சேர்ந்தவர்களை ஒரு நிலையில்லாமல் அளவில்லாத துன்பத்தை அடையச் செய்து அவர்களை நடுங்க வைத்து மன்னனை விடவும் அன்பில்லாததாகவும் கொடுமை நிறைந்ததாகவும் இருக்கும்.
குறை ஏதும் இல்லாமல் மென்மையான படுக்கையில் தன் தலைவனுடன் இன்பமாகச் சேர்ந்திருந்த அந்த பெண், அவன் முழுமையாக இன்பம் தராத நிலையிலேயே பிரிந்து சென்றதால் தன் அணிகலன்களை எல்லாம் துறந்து விட்டாள். நாணத்தையும் மன உறுதியையும் அறியாதவளாய் தோள்கள் தளர்ந்து பெரியவும் அழகியவுமான கண்களில் நீர் நிறைய, அந்த நீர் அவளது கூரிய பற்களின் மீது ஓடி குவிந்த முலைகளின் மேல் வழிந்து வர தேர் ஓடும் தெருவில் நின்று குழப்பத்துடன் அலைகிறாள். அந்த பெண்மணி சொல்வதை கேட்போமா? தோழிகளே, ஏன் உன்னை காதலித்தவனுக்காக நாணத்தையும் மறந்தாய் என்று அக்கறையுள்ளவர்கள் போல நீங்கள் கேட்கிறீர்கள். மற்ற எல்லோரும் வந்து இதைக் கேளுங்கள். என் சிறந்த தலைவன் என்னை தீயாகப் பிரிந்து சென்றதால் என் மேல் வந்து நிலைத்த இந்த நோய் வறட்சியால் வாட்டப்பட்ட வானம் போலவும் இருக்கிறது. அதே சமயம் நிறைந்து என்னை அழிக்கும் வெள்ளம் போலவும் இருக்கிறது. சிரித்து தன் அழகையும் இழந்தாள் இவள் என்று தகுந்தவர்கள் போல நீங்கள் சொல்கிறீர்கள். நான் இழந்தது இல்லையே. என் மிகுந்த நாணமும் அழகும் என் உள்ளமும் அவனுடன் பிரிந்த அந்தப் பொழுதிலேயே அங்கேயே தங்கிவிட்டன. இதோ இந்த காயம் என் உயிருக்கு ஆதாரமாகத்தான் இருக்கிறது. சிவந்த நிறமும் புள்ளிகளும் உடைய சக்கர வடிவ நண்டுடன் நான் சிரித்ததை பலமுறை நினைத்து அளவற்ற துன்பத்தில் மூழ்கியிராதவனை என் தலைவனை தவறாக குறை கூறி கொடுமையான சொற்களைச் சொல்கிறீர்கள். என்னை சேர்ந்தவன் என்னை விட்டு அகல மாட்டான். அவனை அலைகளை தருகின்ற கடல் சூழ்ந்த இந்த உலகம் முழுவதும் கதிர்களை உடைய ஞாயிற்றை தேடுமாறு சொன்னேன். நானும் அவனது செய்திகளை கேட்கும் இடங்களுக்கெல்லாம் செல்வேன். குறையில்லாதவன் எங்கு ஒளிந்து கொள்வான்? பயத்தால் கலங்கிய மான் போல நான் மயங்கும்படி மிகுந்த துன்பம் தருகின்ற மாலையும் வந்து என்னை குழப்ப, நெருப்பின் நுனியைப் போன்ற இரவு பொழுதும் வந்துவிட்டால் அந்த துன்பத்தை பலரிடமும் சென்று யாரிடம் பாடுவேன்? நான் அடைந்த துன்பத்தைச் சொன்னால் பலரை தூங்க வைக்கும் இரவே, நீ தூங்க மாட்டாய். உலகில் என்மேல் நிறைந்து முற்றியுள்ள கொடிய நோயைச் சொன்னால் அதை கேட்டுப் பொருந்தும் உலகம் தூக்கம் இல்லாமல் இருக்கும். சந்திரனும் தன் ஒளி மழுங்கி நடுங்குவது போல ஓடிச் சுழலும். பெரிய ஊரின் தெருக்களில் ஆழ்ந்த தூக்கத்தில் இருப்பவர்களே, தண்ணீரைச் சேகரித்து நிரம்பச் சேமித்து வையுங்கள். மேகங்கள் திரண்டு மழை பொழிந்தாலும் என் உடலில் கனன்று எரியும் நோய் தீருவது போல தெரியவில்லையே.
இருந்தாலும் என் நெஞ்சம் கனன்று எரிகிறது, நடந்தால் உடல் வருந்துகிறது. இந்த வருத்தத்தை பொறுக்க முடியவில்லை. என் துன்பம் என்னுள் ஆழமாக பொருந்தி சித்திர வேலைப்பாடுகள் செய்யப்பட்ட பொம்மை போல நான் துயரப்பட்டு வெறுமையாக அலைந்து செல்வேன். அவ்வாறு அவள் பாட இரக்கம் கொண்ட நிலையில் வறட்சி மிகுந்த வானத்தில் நல்ல மழைக்காக ஏங்கும் பறவைக்கு மழை பொழிந்தது போல அவளது அழகிய மார்பை உடைய தலைவன் தழுவியதால் அந்த பெண்மணியின் துன்பம் நீங்கியது. சுருக்கம்: அவள் தன் பிரிவின் துன்பத்தைப் பாடி அலைய வறண்ட வானம் மழையைப் பெற்றது போல் இரக்கம் கொண்ட அவளது தலைவன் வந்து தழுவியதால் அப்பெண்ணின் பெருந்துயரம் நீங்கியது. ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் 2 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.